ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு வழுக்கம்பரை வழியா 5 கிராம போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய ஆல்மாஸ் கார்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா SUV, MPV, hatchback and sedan கலெக்ஷனில் நிறைய கார்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே இங்கே வந்து நீங்கள் கார் செக் பண்ணி நீங்கள் வந்து லோன் வாங்கிக்கலாம். இங்கே இருக்க கார் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எந்த ஒரு ஆக்சிடென்ட் டெண்டுமே இருக்காது. இங்கே வந்து கார் வாங்குறாங்க, ஃபுல் கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன்று ஒன்று லைனில் பார்க்கலாம் வாங்க. நம்ம லைனப்பில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியோட பலேனோ கார் தான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வந்துடும். இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2015 டு 2016. இந்த காரோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வரைக்கும் லைவ்ல இருக்காங்க. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. வேண்டாம். ரியர் இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக வந்து ட்ராவல் பண்ணலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இது ஒரு டீசல் யூஸ் காரு. இந்த கார் இப்போ ஓடிய கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணியோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,26,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஏதாவது கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ZX top model வந்துடும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டெண்டுமே இருக்காது. ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டில் வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டெண்டுமே இருக்காது. ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டில் வந்துடும் இந்த வண்டிக்கு. ரியரில் இருக்கிறவங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடும் இந்த காருக்கு. எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இதோட டீசல் யூஸ்டு காரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மேலே தாராளமாக கிடைக்கும். எல்லா வீலுமே அலாய் வீல் வந்துடும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 80%க்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு.
இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,26,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து எப்பவும் போலவே ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா 2.5 லிட்டர் 2012 மாடல். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா 2+1 சீட் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான். இங்கே ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். இதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக உட்காரணும்னா ஒரு 2 பேர் உட்காரலாம். வண்டியில் ஏறி போகிறதுக்கு ஃபுட்ரெஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். எல்லா டோரும் பவர் விண்டோ வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா 2009 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். ரியர் வைப்பரும் வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. 2.5 லிட்டர் ஜி வேரியன்ட் இந்த காரு. அலாய் வீல்ஸ் வராது இந்த காருக்கு. இதோட இன்டீரியர் பார்க்கலாம். சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா 2+1 சீட் தான் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர் தான். இதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காரலாம். பேக்கில் கம்மிங்க. பின்னாடி ஒரு 3 பேர் உட்காந்துக்கலாம். எல்லாருக்குமே இண்டிவிஜுவல் ஏசி வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க.
மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க. டாப் அப்போசரில் டிவியும் வந்துடும் இந்த காருக்கு. 2009 மாடல், ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 5,26,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ SLX variant. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2006 ரெஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துக்கலாம். ஒரு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் தான் வந்துடும் இந்த காருக்கு. SLX variant, diesel user car இது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா CRD engine வந்துடும் இந்த காருக்கு. ரியரில் பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பர் வந்துடும் அந்த காருக்கு. இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ஒரு 7 பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம் இந்த காரில். டாப் அப்போசர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. டாப் அப்போசரில் ஏசி வந்து வந்திருக்காருக்கு. அது போக வந்து ஒரு பயனியர் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. டாப் அப்போசரில் டிவி பார்த்துக்கலாம். 4 டோரும் பவர் விண்டோ வந்துடும் இந்த காருக்கு. ஃப்ரண்டில் பாருங்கள், ஒரு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. AC, power window, power steering எல்லாமே வந்து ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது இந்த காருக்கு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க இந்த காருக்கு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணியோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2,50,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2012 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1 லேக் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலே வந்துடும். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். எல்லாமே கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. லோகோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஃபோர்டுன்னு சொல்லிட்டு.
ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும். ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணிக்கலாம் இந்த வண்டியில். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,10,000 வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கார் பார்த்துட்டு இருக்கவங்களே இந்த கார் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 1,80,000 வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த காரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்டில் வந்துடும் இந்த வண்டிக்கு. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டெண்டுமே கிடையாது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்குது இந்த காரு. இந்த கார் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா காருமே வந்து ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்கும். இங்கே வந்து கார் வாங்குறவங்க கம்பெனி ரெக்கார்ட் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஒரு 5 பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம் இந்த காரில். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மேலே தாராளமாக கொடுக்கும் இந்த வண்டி ஹைவேஸ்ல எல்லாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, ABS, music system எல்லாமே வந்துடும் இந்த வண்டிக்கு. ஏசி எல்லாமே வந்து ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது இந்த காருக்கு. இந்த வண்டி இப்போ வரையும் ஓடிற கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் ஓடி இருக்காங்க. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலேயே வந்துடும். எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் அந்த காருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 4,35,000 வரை கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் எதாவது கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த லைனப்பில் நம்ம பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டா இயான். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 80%க்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாகவே இந்த வண்டி கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே இருக்கிற எல்லா காருமே 100% லோன் பண்ணி கொடுத்துருவாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே.
ரியர் சீட் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்கள், 4 டோரும் உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். வெறும் 80,000 கிலோமீட்டர் அந்த கார் வந்து ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணுறாங்க. பட் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்ம வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். இங்கே இருக்க கார்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்கும். இங்கே வந்து கார் வாங்குறவங்க full company service record check பண்ணியே வாங்கிக்கலாம். இந்த ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாகர்கோவிலேருந்து வரும்போது சுசீந்திரம் வழியாக 5 கிராமம் போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய Punnarkulam அந்த ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. வண்டி எதுவும் பார்த்துட்டு இருக்கவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய எங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்டில் கார் பார்த்துருக்கவங்க இவங்களோட ஷாப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செகண்ட் ஹேண்டில் கார் பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். Thank you.